ஆஹா வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல். ஆஹா வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல். மயில் வந்து ஆடுது மலை மேலே, குயில் வந்து பாடுது சிலை போலே. வேல் வந்து மின்னுது கண்ணெதிரே, என் வேலனை காணேனோ என் எதிரே. ஆஹா வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல். ஆஹா வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல். திருப்புகழ் பாடியே கைதொழுதேன், கருப்புகள் நீக்கிட மெய்தொழுதேன். விருப்புடன் வேண்டியே பாடுகிறேன், விராலிமலை நோக்கியே ஓடுகிறேன். ஆஹா வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல். ஆஹா வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல். சோலையில் வந்தால் குறை தீரும், அந்த சுந்தர புன்னகை நிறைவாகும். மாலையில் மயங்கியே வாடுகிறேன், மையலில் உன்னையே நாடுகிறேன். ஆகா வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல். ஆகா வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல். வள்ளிக்கு வாய்த்த வடிவழகா, அள்ளிட ஆவி துடிக்குதப்பா. சொல்லி சொல்லி என்ன பயன், நில்லு நில்லு என் கண்ணெதிரே. ஆஹா வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல். ஆஹா வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல். வெற்றி வேல் முருகனுக்கு அரகரோகரா. அலங்காரம் செய்திட்ட மயிலு, அலங்காரம் செய்திட்ட மயிலு, நம்ம முருகனின் கையிலே சிங்கார வேலு. வேலுக்கு இடுவோமே பூஜை, வேலுக்கு இடுவோமே பூஜை. பாதை மீதினில் வந்திடும் பக்தி எனும் ஆசை. மணி ஓசை கேட்போமே மலையில், மணி ஓசை கேட்போமே மலையில். அங்கு மலையாண்டி நிற்பானே அலங்கார நிலையில். வேல்வழியே பால் வழியும் காட்சி, வேல்வழியே பால் வழியும் காட்சி. நம்ம முருகவன் வினை தீர்க்க ஓடி வரும் ஆட்சி.
சரவணனின் ஆறு முகத்தோற்றம், சரவணனின் ஆறு முகத்தோற்றம், நல்ல சம்ஹாரம் செய்தோனின் புனிதத்தின் மாற்றம். தந்தைக்கு வேதத்தை சொன்னார், தந்தைக்கு வேதத்தை சொன்னார், வள்ளி தனக்காக மரமாகி சோலையிலே நின்றார். ஒரு முகத்தை பழனியிலே பார்ப்போம், ஒரு முகத்தை பழனியிலே பார்ப்போம், அந்த திருமுகத்தின் பூமலரில் வேதனையை தீர்ப்போம். தினையூட்டி பசி தீர்த்தாள் வள்ளி, தினையூட்டி பசி தீர்த்தாள் வள்ளி, முருகன் தினம்தோறும் பசி தீர்க்க வருவானே துள்ளி. அடிவாழை கன்றாகி வாழ்வோம், அடிவாழை கன்றாகி வாழ்வோம், நம்ம குடி வாழ குமரனின் பாதத்தை சார்வோம், நம்ம குடி வாழ குமரனின் பாதத்தை சார்வோம். அலங்காரம் செய்திட்ட மயிலு, அலங்காரம் செய்திட்ட மயிலு, நம்ம முருகனின் கையிலே சிங்காரவேலு, நம்ம முருகனின் கையிலே சிங்காரவேலு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.